Hello all, welcome to Masala Magic Cooking. இன்றைக்கி நம்ம Pepper Jeera Rasam எப்படி குவிக் அண்ட் சிம்பிளாக அதோடு ரொம்ப டேஸ்ட்டாக எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். ஸோ அதுக்கு தேவையான பொருட்கள், நெல்லிக்காய் அளவுக்கு புளியை நம்ம நல்லா சுடு தண்ணியில் போட்டு ஊற பண்ணிக்கிட்டு ஒரு மிக்சி ஜாரில் பெப்பர், சீரகம், தனியா இது எல்லாத்தையும் போட்டு நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்து வச்சுக்கணும். தக்காளியும் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டு அது கூடவே கருவேப்பிலையும் நல்லா வாஷ் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு நல்லா பொரிஞ்சதும் அந்த கடுகு பொரிஞ்ச பிறகு நம்ம கொஞ்சோண்டு வெந்தயத்தை அதில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கணும். அதுக்கப்புறமா அது கூடவே பெருங்காயத்தூளையும் நம்ம ஆட் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட்டு நம்ம ஒரு நாலு காஞ்ச மிளகாவை அதில் போட்டு நல்லா வறுத்து எடுத்து வச்சுக்கணும். அது கூடவே நம்ம வச்சுருந்த கருவேப்பிலையும் தக்காளியும் நல்லா போட்டு வச்சுக்கணும். நெக்ஸ்ட் அந்த தக்காளி நல்லா குழஞ்சி வந்ததும் அதில் கொஞ்சோண்டு மஞ்சத்தூளை போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நெக்ஸ்ட் அதில் மஞ்சத்தூளை போட்ட பிறகு நம்ம அரைச்சி வச்சிருந்த அந்த பொடியை அதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ண பிறகு நம்ம கரைச்சி வச்சிருந்த அந்த புளியை நல்லா கரைச்சி அதில் ஊற்றிக்கோங்க. அந்த புளியை அதில் ஊற்றின பிறகு நமக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு தண்ணியை நம்ம ஆட் பண்ணிக்கிட்டு நமக்கு தேவையான அளவு உப்பை ஆட் பண்ணிக்கிட்டு ஒரு கொதி வந்த உடனே அதை நிறுத்திட்டு அது மேலே கொத்தமல்லி தூவி கார்னிஷ் பண்ணி இறக்கிட்டிங்கன்னா நம்மளோட சுவையான ரசம் ரெடி.